அல்லூர் ராஜலட்சுமி அம்மாவின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள் அன்னதானம் வழங்கப்பட்டது. அல்லூர் ராஜலட்சுமி அம்மாவின் நினைவு நாளை முன்னிட்டு வருடம் வருடம் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் அல்லூர் ராஜலட்சுமி அம்மாவின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளான இன்று தமிழ்நாடு பத்திரிகை ஊடக பாதுகாப்பு சங்கத்தின் தலைவரும் பசும்பொன் மக்கள் முன்னேற்ற கழக அறக்கட்டளையின் நிர்வாகிகள் அல்லூர் ஸ்ரீனிவாசன் மற்றும் அவரின் சகோதரர் அல்லூர் சங்கரன் ஆகியோர் ஏற்பாட்டில் திருச்சி தலைமை அரசு மருத்துவமனை அருகே அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அல்லூர் ஸ்ரீனிவாசனின் குடும்பத்தினர்கள், உறவினர்கள் பங்கேற்று அல்லூர் ராஜலட்சுமி அம்மாவின் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தி அன்னதானத்தை வழங்கினர். இதில் தமிழ்நாடு பத்திரிகை ஊடக பாதுகாப்பு சங்கத்தின் நிர்வாகிகள் எக்கியா, இக்பால், தமிழ்நாடு காங்கிரஸ் செயலாளர் வக்கீல் இளங்கோ, பத்திரிகை மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஷரீப், காந்தி, மோகன்ராம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.